ॐ विघ्नविनायकने சரணம். ஓம்.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
गानचतुराय गानप्राणाय गानान्तरात्मने गानोत्सुकाय गानमत्ताय गानोत्सुकमनसे गुरुपूजिताय गुरुदैवताय गुरुकुलस्थायिने गुरुविक्रमाय गुह्यप्रवराय गुरवे गुणगुरवे।
गुरुदैत्यकलक्षेत्रे गुरुधर्मसदाराध्याय गुरुपुत्रपरित्रात्रे गुरुपाखण्डखण्डकाय। गीतसाराय गीततत्त्वाय गीतगोत्राय धीमहि। गूढगुल्फाय गन्धमत्ताय गोजयप्रदाय धीमहि। गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। सर्वराजाय गन्धाय गन्धर्वगानश्रवणप्रणयिने।
गाढानुरागाय ग्रन्थाय गीताय ग्रन्थार्थतत्त्वविदे।
गुणवते गणपतये।
ग्रन्थगीताय ग्रन्थगेयाय ग्रन्थान्तरात्मने। गीतलीनाय गीताश्रयाय गीतवाद्यपटवे। गेयचरिताय गायकवराय गन्धर्वप्रियकृते। गायकाधीनविग्रहाय गङ्गाजलप्रणयवते। गौरीस्तनन्दनाय गौरीहृदयनन्दनाय गौरभानुसुताय गौरी गणेश्वराय। गौरी प्रणयाय गौरी प्रवणाय गौरभावाय धीमहि। गोसहस्राय गोवर्धनाय गोपगोपाय धीमहि। गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि।
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
நாம் வாழக்கூடிய இந்த பிரபஞ்சம் எட்டு திசைகளை கொண்டது. அஷ்டதிக் பாலகர்கள் எட்டு திசைகளுக்கு உரிய காவலர்கள் ஆவார். இவர்கள் என் திசை நாயகர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அஷ்டதிக் பாலகர்களில் அஷ்டம் என்றால் எட்டு, திக் என்றால் திசை, பாலகர்கள் என்றால் காப்பவர்கள் என்பது பொருளாகும். கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு ஆகியவை எண் திசைகள் ஆகும். இந்த எண் திசைகளுக்குரிய அதிபதிகளாக முறையே இந்திரன், அக்னி தேவன், யமன், நிருதி, வருணதேவன், வாயுதேவன், குபேரன், ஈசனானன் போன்றோர் விளங்குகிறார்கள். இந்த அஷ்டதிக் பாலகர்கள் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் கண்காணிக்கின்றனர் என்று கருதப்படுகிறது. மேலும் இவர்கள் உயிர்களின் செயல்களுக்கு சாட்சியாகவும் இருப்பதாகவும் இந்து மதத்தில் நம்பப்படுகிறது. இவர்களை வணங்கினால் எல்லா வளங்களும் கிடைப்பதாக கருதப்படுகிறது. அஷ்டதிக் பாலகர்கள் கோபுரங்கள், வாயில்கள், சுவர்கள், கூரைகள் ஆகியவற்றில் ஓவியங்களாகவும் சிலை வடிவிலும் காணப்படுகிறார்கள். இனி ஒவ்வொருவரையும் பற்றி பார்க்கலாம் வாருங்கள். முதலில் இந்திரன், இந்திர தேவன். இவர் கிழக்கு திசையின் அதிபதியாக கருதப்படுகிறார். தேவர்களின் தலைவனாகவும் உள்ளார். இவரின் துணைவியார் இந்திராணி அல்லது சசிதேவி என்று அழைக்கப்படுகிறார்கள். இவருக்கு ஐராவதம் என்னும் வெள்ளை யானையினை வாகனமாக கொண்டவர். இவரின் ஆயுதம் மின்னலை போன்ற வலிமையுள்ள வஜ்ராயுதம் ஆகும். இவரே அஷ்டதிக் பாலகர்களின் தலைவராவார். இவரை வழிபட எல்லா வளங்களையும் ஆரோக்கியத்தையும் அருள்வார். அடுத்து அக்னி தேவன். இவர் தென்கிழக்கு திசையின் அதிபதியாக கருதப்படுகிறார். நெருப்பிற்கான அதிகாரம் இவருடையது. வேள்வியின் போது இடப்படும் நிவேதான பொருட்களை அக்னி மற்ற தெய்வங்களுக்கு எடுத்து செல்வதாக கூறப்படுகிறது. இவருடைய துணைவியார் சுவாகா தேவியார் ஆவார். இவருடைய வாகனம் ஆட்டுக்கிடா ஆகும். இவருடைய ஆயுதம் தீ ஜுவாலையுடன் கூடிய வேலாகும்.
இவரை வழிபட தேக வனப்பு மற்றும் பலம், மன அமைதி, குடும்ப மேன்மை கிடைக்கும். அடுத்து யமன், யமதர்மராஜா. இவர் தெற்கு திசையின் காவலராவார். இவர் யமதர்மன், தர்மராஜா, தர்மதேவன், காலதேவன் என அழைக்கப்படுகிறார். அவர் இறப்பின் கடவுளாவார். சூரிய தேவனின் மகனாகவும் சனி பகவானின் சகோதரராகவும் இவர் குறிப்பிடப்படுகிறார். யமனின் சகோதரி யமி அல்லது யமுனை என்ற நதியாகவும் கூறப்படுகிறது. இவர் தேவர்களில் மிகவும் மதிநுட்பம் வாய்ந்தவராக கருதப்படுகிறார். இவருடைய துணைவியார் குபேர ஜாயை ஆவார், அதாவது ஐயோ. இவர் எருமைக்கிடா வாகனத்தை கொண்டவர். இவருடைய ஆயுதம் பாசக்கயிறு ஆகும். யமனை வழிபட்டால் தீவினை பயன்கள் அகற்றி நல்வினை பயன்களை பெறலாம். அடுத்து நிருதி. இவர் தென்மேற்கு திசையின் அதிபதியாவார். இவரின் துணைவியார் கட்கி ஆவார். இவருடைய வாகனம் பிரேதம். இவருடைய ஆயுதம் கட்கம் என்னும் வாள் ஆகும். இவரை வழிபட எதிரிகள் பயம் நீங்கி வீரம் உண்டாகும். அடுத்து வருண பகவான். இவர் மேற்கு திசையின் காவலராவார். இவர் மழைக்கான கடவுள் ஆவார். ஆறு, குளம், ஏரி, கடல், நீர்நிலைகள் இவரின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டதாக உள்ளது. ஐவகை நிலங்களில் ஒன்றான நெய்தல் நிலத்திற்கு உரிய தெய்வமாக வருணன் போற்றப்படுகிறார். இவருடைய துணைவியார் வாருணி ஆவார். இவருடைய வாகனம் மரகம் என்ற மீன் ஆகும். இவர் வருணாஸ்திரம் என்ற ஆயுதத்தை கொண்டுள்ளார். இவரை வழிபட தேவையான மழை கிடைத்து உணவு பஞ்சம் தீரும். அடுத்து வாயு பகவான். வாயு வடிவமற்றவர், மக்களின் உயிர் மூச்சு, பிராணனுக்கு ஆதாரமாக உள்ளவர். இவர் வடமேற்கு திசையின் காவலர் ஆவார். இவர் உலக இயக்கத்திற்கு காரணமான காற்றிற்கான கடவுள் ஆவார். அனுமானும் பீமனும் வாயு புத்திரர்கள் என்று புராணங்கள் குறிப்பிடுகிறது. இவரின் துணைவியார் வாயுஜை ஆவார். இவருடைய வாகனம் மானாகும். இவர் அங்குசம் என்னும் ஆயுதத்தை கொண்டுள்ளார். இவரை வழிபட்டால் நீண்ட ஆயுளையும் பலத்தையும் பெறலாம். அடுத்து குபேரன். இவர் வடக்கு திசையின் அதிபதியாவார். செல்வத்தின் அதிபதியாகவும் இவரை கூறுவோர் உண்டு. இவர் சிவனை நோக்கி தவம் இருந்து வடக்கு திசையின் அதிபதியானதாக புராணங்கள் கூறுகின்றனர். இவரின் துணைவியார் யட்சி ஆவார். இவர் மதுஷனை வாகனமாக கொண்டுள்ளார். இவரின் ஆயுதம் கதையாகும். இவரை வழிபட சகல செல்வங்களுடன் சுகவாழ்வு கிடைக்கும்.
அடுத்து ஈசானன். இவர் வடகிழக்கு திசையின் அதிபதியாவார். இவர் மங்களத்தின் அதிபதி. இவர் மங்களத்தின் வடிவமாவார். சிவபெருமானின் ஐந்து முகங்களிலும் ஈசானம் ஒன்று. இவரின் துணைவியார் ஈசான யட்சையை ஆவார். இவர் எருதினை வாகனமாக கொண்டவர். திரிசூலம் இவரின் ஆயுதமும் ஆகும். இவரை வழிபட அறிவும் ஞானமும் கிடைக்கும். எட்டு திசையிலும் இருந்து வரக்கூடிய கஷ்டங்களை சுலபமாக நாம் சமாளித்து விடலாம் இவர்களை வணங்கினால். பிரபஞ்சத்தில் நமக்காக வரக்கூடிய கஷ்டங்கள் எட்டு திசையில் இருந்துதான் வரப்போகிறது. அப்போது இந்த தெய்வங்கள் நமக்கு உதவியாக நிற்கும். இன்னும் சொல்ல போனால் தினமும் இவர்களை வழிபாடு செய்து வந்தால் இந்த பிரபஞ்சத்தை நாம் சுலபமாக ஜெயித்து விடலாம்.
வேல் வேல் வெற்றி வேல் வெற்றி தரும் வடிவேல், வெள்ளிவேல் தங்கவேல் வைரவேல். வேல் வேல் வண்ணவேல் வாழ வைக்கும் ஞானவேல், முத்துவேல் ரத்னவேல் சக்திவேல். தோளில் வைத்தேன் காவடிதான், நெஞ்சில் வைத்தேன் சேவடிதான். காலம் உள்ள காலம் வரை காவல் உந்தன் பொன்னடிதான். முருகா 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 முருகா. வேல் வேல் வெற்றி வேல் வெற்றி தரும் வடிவேல், வெள்ளிவேல் தங்கவேல் வைரவேல். வேல் வேல் வண்ணவேல் வாழ வைக்கும் ஞானவேல், முத்துவேல் ரத்னவேல் சக்திவேல்.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோராய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோராய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே என்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிபயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ. மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த.
வேலனுக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே, வினைகளை வேரறுக்கும் துணைவனும் நீதானே, வினைகளை வேரறுக்கும் துணைவனும் நீதானே, வேலனுக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே. மூலப்பரம்பொருளே மூஷிக வாகனனே. ஆ.